தாவீது அரசன் விடுவிக்கிறவரே என் கர்த்தர், சகாயரே என் கர்த்தர் என்று வீர முழக்கமிட்டு அவருடைய உதவியை 100% எதிர்பார்த்து காத்திருக்கின்றார். சங்கீதம் 40:13 கர்த்தாவே என்னை விடுவித்தருளும், கர்த்தாவே எனக்கு சகாயம் பண்ண தீவிரியும் என்று ஆண்டவரை நோக்கி முறையிடுகிறார். அன்புக்குரியவர்களே, பல சூழ்நிலைகளில் மிக தீவிரமான ஒரு விடுதலை நமக்கு தேவைப்படுகிறது. தீவிரமான ஒரு சுகம் நமக்கு தேவைப்படுகிறது. தீவிரமான ஒரு ஆசீர்வாதம் நமக்கு தேவைப்படுகிறது. இதை கர்த்தர் ஒருபோதும் புரிந்து கொள்ள மறுக்கிறவர் அல்ல. நம்முடைய வாழ்க்கையில் ஏற்படுகிற சோதனையிலிருந்து விடுதலை பெறுவதற்கு எவ்வளவு தீவிரம் நாம் காட்டுகிறோமோ அவ்வளவு தீவிரமாகவே அவர் நமக்கு செயல்பட்டு நல்ல சகாயராக அவர் நம்முடைய வாழ்க்கையிலே அற்புதங்களை வெளிப்படுத்துகிறார். ஆமென். இந்த நாட்களில் ஏதோ ஒரு காரியத்திற்காக தீவிரமான விடுதலை வேண்டும், தீவிரமான ஆசீர்வாதம் வேண்டும் என்று நீங்கள் காத்திருக்கிறீர்களோ, காத்திருந்த தாவீதை கரம் பிடித்து அவர் வாழ்க்கையிலே சரியான தருணத்திலே சரியான விடுதலையை, சரியான சகாயத்தை வெளிப்படுத்தி அவரை காப்பாற்றி, அவரை தேற்றி, அவரை ஆற்றி, அவரை சத்துருக்களுக்கு முன்னிலையில் உயிருள்ள சாட்சியாய் நிறுத்தின ஜீவனுள்ள தேவன் இன்றும் உங்கள் வாழ்க்கையிலே அதே அற்புதத்தை செய்து உங்களை தேற்றியாற்ற விரும்புகிறார். கலங்காதிருங்கள். நிச்சயமாய் அவர் உங்களை கைவிடுகிறவர் அல்ல. சகாயம் பண்ணுகிறவர் உங்களோடு கூட இருக்கிறார். சகாயராய் இருக்கிறார். ஆமென். சமயத்திற்கேற்ற சகாயராய் உங்களோடு கூட இருந்து உங்கள் கண்ணீரை துடைப்பார். ஜெபிப்போமா? எங்கள் பரலோகத்தின் பிதாவே, இந்த நாளிலும் தீவிரமான விடுதலையை தருகிறவராய், சகாயம் செய்யும் கேடகமாய் எங்களோடு இருப்பதுக்காய் ஸ்தோத்திரம். ஜெபத்தில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற ஜனங்கள் மேல உம்முடைய பிரசன்னம், உம்முடைய விடுதலை தீவிரமாய் இப்பொழுதே இறங்குவதற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.